வச்சுட்டே இருக்கும். இங்கே பாருங்கள் கீரை, தண்டங்கீரை. இங்கே பாருங்க அழகாக இந்த கீரையெல்லாம் பிடுங்கி நல்லா கடைஞ்சிக்கலாம். குட்டியாக நல்லா பிஞ்சு கீரையாக. நம்ம கடையில் வாங்குறது எதுவாக இருந்தாலும் அதுக்கு மருந்து அடித்து தான் உரம் போட்டு தான் அவங்க அறுவடை பண்ணி நமக்கு கொடுப்பாங்க. பூச்சி அடிக்காமல் இருக்கணும், புழுவெல்லாம் வராமல் இருக்கணும்னு அவங்க மருந்து அடிப்பாங்க. நமக்கு வீட்டில் இயற்கையாக அது மாதிரி செய்யும்போது மருந்து இல்லாத நல்லா சத்தான கீரைகள் கிடைக்கும். பாருங்க எவ்வளோ தலை தலை தலைன்னு அழகா. இதில் தண்டங்கீரை, சிறுகீரை, குப்பைக்கீரைன்னு சொல்லுவாங்க அந்த கீரை, பசலைக்கீரை எல்லாமே இது மிக்சிங்காக இருக்குது. இதுக்குன்னு தனியாக விதை போட்டு முளைக்க வைக்கலை. அது மண்ணில் அப்படியே வந்தது ஏற்கனவே பெருசாகி விதைக்கி விட்டு அது விழுந்து விழுந்து திரும்ப திரும்ப அது வந்துகிட்டே இருக்கும். தண்டங்கீரைலாம் இருந்ததுன்னா அந்த கீரை நல்லா கொழு கொழுன்னு வரும். அதில் இருக்க மற்ற செடி நல்லா வராது. இங்கே பாருங்க அடுக்கு மல்லி. இது திருவண்ணாமலைக்கு போகிறப்ப இந்த மல்லி வாங்கிட்டு வந்தேன். இது ரொம்ப ரொம்ப அடுக்கடுக்காக பூக்கக்கூடிய மல்லி. இப்போ தான் ஒரு மொட்டு வந்திருக்கு. இது வெள்ளை கரிசலாங்கண்ணி, வெள்ளை கலரில் பூ இருக்குது பாருங்கள். இதுதான் ஒரிஜினல். இது வெண்டைக்காய் செடி. வெண்டைக்காய் செடிக்குள்ளே கீரை இருக்குது பாருங்கள். ம் இது மாதிரி நான் ஃப்ரெஷ்ஷாக கீரை கிடைக்குமா? நம்ம வீட்டில் போட்டால் தான் அப்பப்போ வந்து நம்ம பிடுங்கி செஞ்சுக்கலாம். அது மொதல் நாள் பிடுங்கி செஞ்சு அது எந்த தண்ணியில் கழுவி கொண்டுட்டு வராங்க என்ன அதெல்லாம் தெரியாது. நம்ம வீடுனா சுத்தமாக இருக்கும் எதுவுமே.